தோழர்களே, Thangalaan படத்தினுடைய டீசர் பார்த்திருப்பீங்க, ட்ரைலர் பார்த்திருப்பீங்க. அப்புறமா ரீசெண்டாக வெளியான இரண்டு லிரிக்கல் வீடியோ சாங்ஸ் ரொம்பவே பெரிய ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒன்று மினிக்கி மினிக்கி, இன்னொன்று ரொம்ப ரீசெண்டாக வெளியான Thangalaan படத்தினுடைய டைட்டில் ட்ராக். ரெண்டுமே வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறப்பவே ரொம்பவே பிடிச்சி போச்சு. மினிக்கி மினிக்கி சாங் எல்லாம் எத்தனை வாட்டி கேட்டேனோ எனக்கே தெரியாது. அப்புறமா ரொம்ப ரீசெண்டாக வெளியான Thangalaan படத்தினுடைய டைட்டில் ட்ராக் அதை கேட்குறப்போ ரொம்பவே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது. தேட்டரில் பார்க்குறப்போ நிச்சயமாக இன்னும் பெரிய அளவிலே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே Thangalaan படத்திற்கு தேட்டரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஆர்வத்துடன் அப்படின்னு எனக்கு தெரியுது. ஆனால் Thangalaan படத்தினுடைய கதை கரு, இந்த கதை நடக்கிறது வந்து கோலார் தங்கவயலில் ட்ரெய்லர் பார்க்குறப்பவே நமக்கு தெரிஞ்சுது, கணிக்க முடிஞ்சுது. அப்புறமா இந்த தங்கவயலில் நடக்கிற கதை அப்படின்றதுனால இது வந்து ஒரு பிரிட்டிஷ் காலகட்டத்தில் நடக்கிற மாதிரியான கதை மாதிரி தான் இருக்குது. ட்ரெய்லர் பார்க்குறப்போ நமக்கு தெரியுது, கணிக்க முடியுது. ஸோ இப்படி இருக்கிறப்போ ஸோ இதெல்லாம் வந்து நான் அனலைஸ் பண்ணுறப்போ எனக்கு வந்து முக்கியமாக சோழர்கள் தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. ஆஸ் ஏ ஹிஸ்ட்ரி லவராக ஒரு ஹிஸ்ட்ரி மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால எனக்கு வந்து சோழர்கள் தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் எல்லாம் பார்க்குறப்போ, அனலைஸ் பண்ணுறப்போ. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1000 வருடங்களுக்கு முன்னாடி கோலார் இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த கோலார் பகுதியை வந்து கங்கர்கள் ஆண்டிருக்கிறாங்க, அப்புறமா சோழர்கள் ஆண்டிருக்கிறாங்க. அந்த 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோலாரம்மா அப்படின்ற ஒரு கோவில் வந்து இன்றளவும் நீங்க கோலாருக்கு போனீங்கன்னா ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோவில், கோலாரம்மா கோவில் அப்படின்ற ஒரு கோவில் இருக்கின்றது. கண்டிப்பா உங்களை யாராவது கோலாருக்கு நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவில் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அழகான சிற்பங்கள், அதாவது ஒரு நிறைய சிற்பங்கள் இருக்குது. ரொம்பவே அழகான கோவில். 1000 வருடங்களுக்கு முன்னாடி சோழர் காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கங்கர் காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில். அப்புறமா சோழர்கள் வந்து இங்கே ஆட்சி பிடிக்கிறாங்க. அப்புறமா சோழர்கள் வந்து இந்த கோவில் வந்து இன்னும் டெவலப் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய தமிழ் கல்வெட்டுக்கள், நிறைய சோழர் காலகட்டத்தில் பொறிக்கப்பட்ட, நிறைய சோழர் காலகட்டத்தில் பொறிக்கப்பட்ட தமிழ் கல்வெட்டுக்கள் இங்கே நாம பார்க்க முடியுது. முக்கியமாக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா Rajendra Cholan உடைய ஆட்சி காலகட்டத்தில் பொறிக்கப்பட்ட தமிழ் கல்வெட்டுக்கள் வந்து நம்ம பார்க்க முடியுது. அப்புறமா Rajendra Cholan அவர்கள் வந்து போர் செய்து கொண்டிருக்கும் காட்சியை வந்து இங்க ஒரு இடத்துல வந்து புடைப்பு சிற்பமா செதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ அதாவது ஒரு டாக்குமெண்ட் மாதிரி இருக்கு பார்க்குறப்போ, அவ்வளவு தமிழ் கல்வெட்டுக்கள். நமக்கு வந்து தஞ்சை பெரிய கோவில் பார்க்குறப்போ அது வந்து ஒரு கோவில் மட்டும் கிடையாது, ஒரு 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 ஹிஸ்டாரிக்கல் டாக்குமெண்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய காலகட்டத்தில் நடந்த சில முக்கியமான செய்திகள், முக்கியமான நிகழ்வுகளை பற்றி அந்த காலகட்டத்திலேயே அவங்க வந்து டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக, பப்ளிக் அசசபிள் எல்லாருமே வந்து பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக, அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக அவ்வளவு கல்வெட்டுக்கள். ஸோ காலத்தால் அழியக்கூடாது அப்படின்றதுக்காகவே நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி முக்கியமான செய்திகளையும் முக்கியமான நிகழ்வுகளை பற்றியும் அவங்க வந்து கல்வெட்டுக்கள் மூலமா அவங்க வந்து டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த கோவில் கோலாரம்மா கோவில் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த கோலாரம்மா கோவில், இந்த கோலாரம்மா அப்படின்ற ஒரு பேர் வந்து எதை குறிக்கின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்வதி தேவியைத்தான் குறிக்கின்றது. அதாவது பார்வதி இறைவியை கோலார் மக்கள் வந்து பார்வதி இறைவியை கோலார் மக்கள் வந்து கோலாரம்மா அப்படின்ற ஒரு பேரில் வணங்குகின்றனர். ஸோ அதற்காக தான் அந்த கோவிலுக்கு பேர் கோலாரம்மா கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுடைய இந்த கோலாரம்மா கோவிலுக்குள்ளேயே இன்னொரு சின்ன கோவில் இருக்குது. அந்த கோவிலுடைய பேர் வந்து செல்லம்மா கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செல்லம்மா அப்படின்ற ஒரு பேர் வந்து எதை குறிக்கின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா தேள் என்ற உயிரினத்தை தான் இது வந்து குறிக்கின்றது. தேளைத்தான் குறிக்கின்றது. எதற்காக தேளுக்காக ஒரு கோவில் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலகட்டத்தில் தேள் கடித்து நிறைய பேர் வந்து இறந்து போவாங்களாம் இந்த பகுதியில். அதாவது சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலாகவே இந்த மாதிரி தங்க வயல்களிலே தங்கம் எடுக்கிறப்போ நிறைய பேர் வந்து தேள் கடித்து இறந்து போவாங்களா. அந்த மாதிரி தேள் கடிக்க கூடாது அப்படின்றதுக்காகவே தேள் கடித்து நிறைய பேர் இறந்து போவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இறந்து போகக்கூடாது, தேள் கடிக்கக்கூடாது, தேள் கிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுக்காகவே தேளுக்காகவே ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோவிலுடைய பேர் தான் செல்லம்மா கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய வரலாற்றுக்கு சம்பந்தமாக நிறைய விஷயங்கள், நிறைய செய்திகள், இன்னும் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு செய்திகள் வந்து எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஸோ அதனால் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசிக்கிட்டே போகலாம். சோழர்கள் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு கடல் மாதிரி அவங்களுடைய வரலாறு. சோழர்கள் மட்டும் கிடையாது, தென்னிந்திய மன்னர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, முக்கியமான மன்னர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கங்கர்கள், சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், சாளுக்கியர்கள், பல்லவர்கள், ஹொய்சளர்கள், ராஷ்டிரகூடர்கள். ஸோ இந்த மாதிரி இவங்களை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவிற்கு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதை வந்து அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த சேனல் இரண்டு மொழிகளிலே இயங்கிட்டு இருக்கிற சேனல். ஒன்று கன்னடா, இன்னொன்று தமிழ். எனக்கு ரெண்டு இலக்கியங்களிலும் ஆர்வம், இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் ஒரு பக்கம் கன்னட புத்தகங்களுமே வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன், இன்னொரு பக்கம் தமிழ் இலக்கியங்களுமே வந்து நான் படிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் தெரிஞ்சுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே என்னால் இயன்ற வரை அந்த எல்லா விஷயங்களுமே வந்து ஒரு கிரியேட்டிவான கண்டென்ட்டாக மேக் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆப்டிமம் அவுட்புட் அல்லது ஒரு குவாலிட்டியான அவுட்புட் கொடுக்கறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க, நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய நேரத்தை செலவழித்து நான் அப்லோட் பண்ணக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. இல்லைன்னா நான் வந்து இவ்வளவு தூரம், அதாவது 1000 சப்ஸ்கிரைபர்ஸையும் தாண்டி நான் இவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு காரணமே, முழுக்க முழுக்க காரணமே நீங்கள் தான் நண்பர்களே. அதனால எல்லா கன்னட மக்களுக்கும் எல்லா தமிழ் மக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் உங்களுடைய நேரத்தை செலவழித்து நான் அப்லோட் பண்ணக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பற்றி பேசலாம். பாசிட்டிவாக இருங்க, கண்டினியூஸ்லி நாலேஜ் கெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.